வணக்கம். பதினாறாவது தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலை நாம் சந்திக்க இருக்கிறோங்க. ஒரு பெரிய ஆச்சரியம் என்ன தெரியுமா? என்னுடைய இனிய நண்பர் மூத்த பத்திரிகையாளர் திரு ப திருமலை அவர்கள், இந்த மண்வாசம் இதனுடைய பொறுப்பாசிரியர், அவர் கூட ஒரு கட்டுரை, நாம் ஏன் ஓட்டு போட வேண்டும்னு அருமையான ஒரு கட்டுரை அனுப்பியிருக்காரு. ஏன்னா அதை படித்து பார்த்தேன். அதில் என்ன பெரிய சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, ஆங்கில அரசு, சூரியன் மறையாத சாம்ராஜ்யத்தினுடைய அரசு, அந்த அரசு எத்தனையோ நாடுகளை ஆண்டது, தன்னுடைய பிடியில் வைத்திருந்தது. ஆனால் அதனுடைய காலனி ஆதிக்கத்தில் இருந்த இந்தியாவில் தமிழ்நாட்டில் தான் முதல்ல வந்து ஓட்டு போடுகின்ற முறை தொடங்குதுங்க. இன்றைக்கி நம்ம பதினாறாவது முறை ஓட்டு போட போகிறோம், பதினாறாவது களத்தை சந்திக்க போகிறோம். அப்போ எவ்வளோ ஒரு பெரிய ஆச்சரியமான செய்தி பாருங்க இது. இந்த முறை ஓட்டு போடுகின்றதுக்கு நாம் தயாராக இருக்கிறோம். அதுலேயும் குறிப்பாக இளைய சமுதாயம் தயாராக இருக்குது. இளைய சமுதாயம் நினைத்தால் எதையும் மாற்றி காட்ட முடியும். முதல்ல முதல் கேள்வி வாங்க, ஓட்டு போடுகின்ற முறை என்பது எப்படிப்பட்டது? இது மரபுல உண்டா? இருந்ததுங்க. குடவோலை முறை என்ற ஒரு முறையை தமிழர்கள் உலகத்துக்கு அறிமுகப்படுத்தினார்கள். உத்திரமேரூர் கல்வெட்டு குடவோலை முறையை சொல்லுகிறது. ஒரு குடத்தில் தகுதியுடையவர்களுடைய பேர், அதாவது சொத்துள்ளவர்கள், பண்புள்ளவர்கள், குற்றச் செயல்களில் ஈடுபடாதவர்கள், ஆன்மீக நம்பிக்கையுடையவர்கள், உண்மையான ப ப பெருமை மிக்கவர்கள் என்று உள்ளவர்களுடைய பெயர்களை சுருட்டி ஒரு குடத்தில் போடுவாங்களாம். ஒரு சின்ன குழந்தை போய் அதை எடுக்கிற போது அவரே தலைவராக நியமிக்கப்படுவாராம். இதுக்கான ஆதாரம் சோழர்களுடைய காலத்து கல்வெட்டாகிய இந்த உத்திரமேரூர் கல்வெட்டில் இருக்குது. சென்னையிலேருந்து நீங்கள் காஞ்சிபுரம் வழியாக திண்டிவனம் வந்தீங்கன்னா அதுக்கு போகிற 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 வழியில் தான் அந்த உத்திரமேரூர் இருக்குது. இப்போ இந்த மாதிரி பேரை போட்டு தேர்ந்தெடுக்கக்கூடிய முறை முறையினுடைய வளர்ச்சி தான் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்சிகளாக சின்னங்களாக மாறுது. நான் சின்ன பிள்ளையில பார்த்துருக்கேன், ஓட்டு பெட்டியில் நிறத்தை வச்சு போடுவாங்க. மஞ்சப்பெட்டி, வெள்ளைப்பெட்டி, இந்த கட்சிக்கு மஞ்சப்பெட்டி, இந்த பெட்டிக்கு. பிறகு சின்னங்கள் வர ஆரம்பித்தன. சின்னங்கள் வந்ததற்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ படிக்க தெரியாதவர்களுக்கு, இப்போ நீங்கள் இதிலெல்லாம் பார்க்குறீங்க இல்லையா, ரெஸ்ட் ரூம் போகிற போது டாய்லெட்டில் படம் போட வேண்டிய அவசியம் வேணுமான்னு ஒரு கேள்வி கேட்குறோம். ஏன்னா அதில் மாறி நுழைஞ்சிடக்கூடாது. ஏன் எழுதுனா போதுமே அப்படின்னா, எழுதுறது காட்டில் அந்த படம் இருந்தால் படிக்காதவர்களுக்கும் அது பயனுடையதாக இருக்கும். இப்போ நம்ம என்ன செய்கிறோம், கல்வி இல்லாதவர்களுக்கும் நம்ம ஓட்டு வச்சுருக்கிறோம், எளிய மக்களுக்கும் ஓட்டுங்கிறத ஜவஹர்லால் நேரு அவர்கள் தான் முத முதல்ல இதை சொல்கிறார், எல்லாருக்கும் ஓட்டுரிமை வேணும், ஏன்னா எல்லாருக்கும் தகுதி உண்டு தலைவனை தேர்ந்தெடுக்க அப்படின்னு அந்த முறையை கொண்டு வர்றாங்க. அப்போ அவர்களுக்கு புரியும் வண்ணமாக இந்த சின்னம் தரப்படுகிறது. சரி, தரப்பட்டாச்சு. நாம் ஏன் ஓட்டு போடுறோம்? நாம் ஏன் ஓட்டு போடுறோம்னா நம்முடைய உரிமைங்க. நாம் தாங்க தலைவனை தேர்ந்தெடுக்க போகிறோம். அதுவும் சுட்டி காட்டுகிற விரல், இந்த பாருங்க, இந்த விரலுக்கு பேர் என்ன? சுட்டு விரல், சுட்டுரை சொல்கிறோம் இல்லையா? இந்த விரலில் இப்படி மை வைக்கப்படுகிறது. இது என்ன தெரியுங்களா? நாம் சுட்டி காட்டுறோம் ஒருத்தரை. இந்த சுட்டி காட்டுற ஒருத்தர் தான் தலைவராக போகிறார். சரி, அடுத்த கேள்வி, நான் போடலன்னா என்ன கெட்டு போக போகுது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்காதீங்க. ஒரு ஓட்டு பல விஷயங்களை மாற்றி இருக்கிறது. ஒரு ஓட்டு முதல்வரையே மாற்றி இருக்குதுங்கிறாங்க. அந்த ஒரு எண்ணிக்கையில் ஒரு ஓட்டு வந்து அவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது. வெற்றி வெற்றி தானே, ஒரு ஓட்டில் தோத்தாலும் ஜெயித்தாலும் வெற்றி வெற்றி தானே. அந்த ஒரு ஓட்டு ஏன் உங்கள் ஓட்டாக இருக்கக்கூடாது, என் ஓட்டாக இருக்கக்கூடாது, நம்ம ஓட்டாக இருக்கக்கூடாது? அந்த ஓட்டு போடுவதற்கு போகணும். இன்னொன்று, விடுமுறை தருகின்ற அந்த நாளை நாம் சுற்றுலா நாளாக மாற்றிக்கொண்டு ஓட்டு போட போகாமல் இருக்கக்கூடாதுங்க. கிராமத்தில் நான் பார்த்துருக்கேன், உழுக போகிற விவசாயி, களை எடுக்க போகிற பெண்கள், மற்ற வேலைக்கு போகிற தொழிலாளர்கள், கட்டட வேலைக்கு போகிற தொழிலாளர்கள் அத்தனை பேரும் காலையில் குளித்து எந்திரிச்சு தங்களுடைய ப பணிகளை தொடங்குவதற்கு முன்பாக ஏழு மணிக்கு வந்து ஓட்டுச்சாவடியில் நிற்கிறத நான் பார்த்துருக்கேங்க. முதல் ஓட்டு நான் போட்டேன், முதல் ஓட்டு நான் போட்டேன்னு அந்த எளிய மக்கள் ஓட்டு போட்டுட்டு வேலைக்கு போகிறாங்க. ஆனால் அரசாங்கம் விடுமுறை கொடுத்தாலும் அந்த விடுமுறையை களியாட்டமாக வைத்துக்கொண்டு நான் ஏன் ஓட்டு போடணும், ஓட்டு போடட்டுன்னு இவங்க பெரிய ஆளா, யார் இருக்கா, அரசியல் சாக்கடை அப்படிலாம் பேசக்கூடாதுங்க. பேசிக்கிட்டே இருந்தோம்னா என்ன ஆக போகுது? இருட்டு இருட்டு என்று கத்தி கொண்டிருப்பதை காட்டிலும் யார் விளக்கை பொருத்துகிறார்களோ அவர்களே புத்திசாலி. பொருத்துவோம், நம்ம நம்ம கையில் இருக்கு. இப்போ நம்ம கையில் விளக்கு பொருத்துவதற்கான கருவியை கொடுத்திருப்பது போல கொடுத்திருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் சிங்கப்பூரில் என்ன தெரியுங்களா, ஓட்டு போடலைன்னா நமக்கு அறிவிப்பு வந்துக்கிட்டே இருக்கும். இன்னும் நீங்கள் ஓட்டு போட போகல போகல போகலன்னு வந்துகிட்டே இருக்கும். சரி, அஞ்சு மணி வரைக்கும் போகல, அஞ்சரை மணி ஆயிடுச்சு ஓட்டு போடலன்னு வச்சுக்கோங்களேன், குடியுரிமை ரத்து செய்யப்படும். அரசனுடைய அத்தனை சலுகைகளும் ரத்து செய்யப்படும். இன்னும் நம்ம நாட்டில் அந்த சட்டம் வரலங்க. நம்ம தலைவர்கள், நம்முடைய ஜனநாயகம் நம்மளை நம்புது. அப்போ நம்புகிற இடத்துல நாம் சரியாக இருக்கணும். எனவே மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள். யாருக்கு போடணும், எப்படி போடணும் என்பதெல்லாம் உங்களுடைய முடிவு தான். உங்களுக்கு தெரியும் நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார், படிப்பாளிகள் யார், உயர்ந்தவர்கள் யார், ஆளும் திறமை மிக்கவர்கள் யார், அறிவாளிகள் யார், எல்லாம் உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு தரப்பட்டிருக்கிற உரிமையை நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? பயன்படுத்துங்கள். கடமையை செய்யாதவன் உரிமைக்காக போராடக்கூடாது. யார்? காந்தியடிகளுடைய வார்த்தை. நாளைக்கு நீங்கள் போய் ஒரு எம்எல்ஏ ஒரு கேள்வி கேட்க போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ நீ தான் ஓட்டே போடலையே அப்படின்னு கேட்டாருன்னா நம்ம என்ன ஆகும் நினச்சி பாருங்க. அதனால் மறக்க வேண்டாம்.
ஏப்ரல் ஆறு நம்முடைய உரிமையை, நம்முடைய தலைவரை, நம்மை ஆளுகின்ற பெருமக்களை தேர்ந்தெடுக்கிற உரிமை நமக்கு தரப்பட்டிருக்கிறது. அதை பயன்படுத்துவோம். நல்லர் சமையட்டும், நல்லாட்சி தொடரட்டும். அனைவரும் வாருங்கள், ஓட்டு போட போகலாம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.